வணக்கம் நேயர்களே, சொல்லுங்கள் வெல்லுங்கள் பகுதியில் இன்றைக்கி எந்த மாநிலத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா செவன் சிஸ்டர்ஸ் வரிசையில் நம்ம அருணாச்சல் பிரதேசை பற்றி பார்க்க போகிறோம். இந்த அருணாச்சல் பிரதேஷ் மாநிலத்தில் தான் எந்த எப்படின்னு கேட்டிங்கன்னா இதனுடைய எல்லை வந்து பல கண்ட்ரிகளோட பகிர்ந்து கொள்ளப்படுகின்றது. அதாவது பல நாடுகளோட பகிர்ந்து கொள்ளப்படுகின்றது. எதெல்லாம் பார்த்திங்கன்னா சீனாவோட பகிர்ந்து கொள்ளப்படும், அதே மாதிரி பர்மாவோட பகிர்ந்து கொள்ளப்படும், அதாவது தற்கால மியான்மர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, பூட்டானோட பகிர்ந்து கொள்ளப்படும். அந்த அளவுக்கு வந்து இந்த மாநில எல்லைகள்லாம் வந்து பனி பகிர்ந்து கொள்ளப்படுகின்றது. இதில் வந்து சில இடம்லாம் வந்து வந்து பார்த்திங்கன்னா பனி சூழ்ந்த பகுதியாக இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து சீனாவின் கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மக்கள் தொகையில் குறைந்த அடர்த்தி கொண்ட மாநிலம் எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அருணாச்சல் பிரதேசம். அதாவது மக்கள் தொகை அடர்த்தி அப்படிங்கிறது ஒரு சதுர கிலோமீட்டருக்கு எவ்வளோ மக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி பதினொன்று கணக்குப்படி ஒரு சதுர கிலோமீட்டருக்கு அருணாச்சல் பிரதேசில் வெறும் பதினேழு தான் மக்கள் தான் வந்து இருக்கிற மாதிரி கணக்கெடுப்பு வந்து சொல்லப்படுகின்றது. ஸோ குறைந்த மக்கள் அடர்த்தி கொண்ட மாநிலம். ஏன்னா இங்கே வந்து நிறைய வந்து காடுகள் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த இமயமலை தொடர்ச்சி கீழே வர்றதுனால நிறைய காடுகள்லாம் வந்து இந்த மாநிலத்தில் இருக்கும். அதே மாதிரி நிறைய ஓடைகள், இயற்கைக்கு வந்து அழகுக்கு வந்து பஞ்சமே இல்லாத ஒரு பகுதியாக இந்த மாநிலம் இருக்குது. இந்தியாவிலேயே சூரியன் வந்து முதல்ல எங்கே உதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அருணாச்சல் பிரதேசத்தில் தான் உலக உதிக்கும். உலக அளவில் சூரியன் எங்கே அதிகம் உதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜப்பானில் தான் உதிக்கும். அதே மாதிரி இந்தியாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சூரியன் எந்த மாநிலத்தில் உதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அருணாச்சல் பிரதேசில் தான் வந்து சூரியன் வந்து உதிக்கும். அதே மாதிரி இந்த மாநிலத்தோடைய இன்னொரு சிறப்பு பேர் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எண்ணற்ற ஆர்க்கிட் வகைகள் இருக்குது. இந்த ஆர்க்கிட்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஏற்றுமதி பண்ணுவாங்க. இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா பாரடைஸ் ஆஃப் ஆர்க்கிட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது ஆர்க்கிடுகளின் சொர்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அருணாச்சல் பிரதேசம் சொல்லுவாங்க. இன்னொன்று சிறப்பு இந்த அருணாச்சல் பிரதேசில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அதாவது பிரம்மபுத்திரா நதி திபாங் அப்படிங்கிற பகுதி வழியாக அருணாச்சல் பிரதேசில் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உள்ள நுழையுது. இந்த பிரம்மபுத்திரா நதி மானசரோவர் நதியில் திபெத் பகுதியில் உற்பத்தி ஆகுது. உற்பத்தியாகி அது திவாங் அப்படிங்கிற பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அருணாச்சல் பிரதேசில் வந்து உள்ள நுழையுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டேர்ன் எடுத்து அசாம்குள்ளே நுழையுது. ஸோ இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த மாநிலம் அருணாச்சல் பிரதேஷ் வந்து சிறப்பு வாய்ந்த மாநிலம். இங்கே வந்து மோஸ்ட்டாக வந்து ப்ரைமரி செக்டரை வந்து டிபெண்ட் பண்ணியிருப்பாங்க. நிறைய வந்து பார்த்திங்கன்னா பழங்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்க்கிட் மலர்கள், இதெல்லாம் வந்து விற்ப விற்பனையை நம்பி தான் வந்து இருப்பாங்க. நிறைய ட்ரைபல் கம்யூனிட்டிஸ் வந்து இந்த அருணாச்சல் பிரதேஷ் மாநிலத்தில் இருப்பாங்க. பழங்குடி இனத்தவர்கள்லாம் வந்து நிறைய வந்து இருப்பாங்க. இந்த அருணாச்சல் பிரதேஷ்லேயே டூரிஸ்ட் அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இட்டா நகரில் இருக்க கோட்டை, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தபாங்கோடைய புத்த மடாலயம், பெரிய புத்த மடாலயம் இங்கே அருணாச்சல பிரதேஷில் வந்து இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கோட்டை மட்டும் இல்லாமல், இட்டாநகர் கோட்டை மட்டும் இல்லாமல் இது இன்னொரு டூரிஸ்ட் அட்ராக்ஷன்லாம் வந்து இங்கே வந்து நிறையவே இருக்குது. ரொம்ப ஏன் இயற்கை அழகு அதிகம் இருக்கிறதுனால இது வந்து டூரிஸ்ட் அட்ராக்ஷனுக்கே வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு மாநிலமாக இருக்குது. ஜவஹர்லால் நேரு மியூசியமும் வந்து ரொம்ப ஃபேமஸ். சரி, இன்றைக்கான கேள்விக்கு போகலாமா?
இந்தியாவின் ஆர்க்கிட் சொர்க்கம், அதாவது பாரடைஸ் ஆஃப் ஆர்க்கிட் அப்படின்னு சொல்லப்படுகின்ற மாநிலம் எது? இந்த கேள்விக்கான பதிலை திரையில் தெரியக்கூடிய நம்பருக்கு உங்களுடைய நேம், உங்களுடைய ஏஜ், உங்களுடைய குவாலிஃபிகேஷன் முழு முகவரியோட அனுப்புங்க. முதலில் சொல்லக்கூடிய மூன்று பேருக்கு விருட்சம் அகாடமியின் சார்பில் பரிசுகள் வழங்கப்படும்.